வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம் பேசுகிறேன். என்னப்பா நீ விவசாயம் பண்றதை விட கேமராவை தூக்கிட்டே தெரியுறே அப்படின்னா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். எந்த மீடியாவாவது உண்மையான விவசாய பேட்டி எடுத்து போடுறாங்களா பாத்தீங்களா? இவர் இவர் ஐடி வேலையிலிருந்து வந்து விட்டார், இத்தனை லட்சம் சம்பளத்தை விட்டு இப்போது விவசாயத்தில் கொடிகட்டி பறக்கிறார். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உண்மையான விவசாய ஒரு சேனலும் போய் எடுத்து போடுறதில்ல. ஆனா உண்மையான நிலவரத்தை சொல்லணும் அப்படின்னா நம்ம உண்மையா இறங்கி விவசாயம் பார்க்கறவங்களால மட்டும்தானே சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம வந்து இந்த கே வீடியோ எடுத்து போட வேண்டியிருக்கு. ஏன்னா அவசரப்பட்டு யாரும் வேலையை விட்டுட்டு விவசாயத்திற்குள்ள வந்துடக்கூடாதுன்னு. ஏன்னா எல்லா மீடியாக்களுமே அரசாங்கத்திற்கு பயந்து விவசாயத்தில் ஆகோ ஓஹோன்னு இருக்குன்னு தான் போடுறாங்க. உண்மையான ஒரே ஒரு விவசாய போய் பேட்டி எடுத்து போட்டா உண்மையான கஷ்டம் தெரியும். நான் இப்போ ஒரு ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன் பாருங்க. நானும் சரி விவசாயம்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு வேலையை விட்டு வந்தா இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது ஒரு ரெண்டு ஏக்கர் நான் சொல்றேன், கேட்டீங்கன்னா தெரியும். அதாவது நம்ம என்னப்பா நீ எல்லாத்தையுமே மைனஸ் பாயிண்டாவே சொல்ற அப்படின்னா, விவசாயம் பார்க்கணும்னு வரக்கூடிய இளைஞர்களை நீ பயமுறுத்துற மாதிரி இருக்குன்னா, நான் பயமுறுத்தல, உண்மையான நிலவரம் நான் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும். அப்ப மீடியாக்கெல்லாம் ஆக ஓகோன்னு சொல்லுதப்பா, அதற்கு பின்னாடி என்ன பின்னணி இருக்குன்னு பார்ப்போம். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்னா, பதினஞ்சு வருஷமா ஐடி ஃபீல்டுல இருந்துட்டு ஒருத்தர் வந்தார், விவசாயத்துல கொடிகட்டு பறக்கிறார். இந்த வெயில நின்று வேலை பார்க்க முடியுமா அவரால்? பதினஞ்சு வருஷம் ஐடி ஃபீல்டுல இருந்தவர் அடிக்கிற வெயிலுக்கு. அப்ப அதெல்லாம் என்ன என்னதான் நடக்குது? அது ஒரு பொழுதுபோக்குக்காக வந்திருக்காங்க. அதை இந்த மீடியாக்கள் பூம் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சு ஒழுங்கா படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிற இளைஞர்களையும் உள்ள தூக்கி போட்டுறாங்க. அவன் வந்து கஷ்டப்பட்டு ஓடிடுறான். அப்ப இந்த மீடியா ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அந்த இளைஞர்கள் செய்யக்கூடிய விவசாயம் என்பது ஒரு பொழுதுபோக்கு. அப்ப அவங்களுக்கு வேற எங்கேயோ இருந்து பணம் வருது. அதுக்கு ஒரு பின்னணி, பெரிய பின்னணி இருக்கு. அதை பத்தி நான் அடுத்த காணொலியில சொல்றேன். இப்ப நான் இப்ப சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த இது இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு ரெண்டு ஏக்கர். அந்த பனைமரம் இருக்கு பாருங்க, அது வேற இருக்கு இல்லையா. இந்த ரெண்டு ஏக்கரை நான் சுத்தம் பண்ணி சரி பருத்தி போடுவோம் ஒரு ரெண்டு ஏக்கருக்கு பருத்தி விதைச்சு விட்டேன். ஆனா இப்ப பருத்தி இருக்கிறது வெறும் கால் ஏக்கர் மட்டும்தான். மீதி ஒன்னே முக்கால் ஏக்கர் தரிசாதான் இருக்கு பாருங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தரிசு நிலம். ஏப்பா தரிசாச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? வேலை பார்க்க ஆள் இல்லை. ஏன் வேலை பார்க்க ஆள் இல்லை? நூறு நாள் வேலைதான், யாருமே வேலைக்கு வர்றது இல்லை. இப்ப இங்க பாருங்க, இது ஃபுல்லா தரிசு. ஒரு ஒன்னே முக்கால் ஏக்கர் தரிசு, வெறும் கால் ஏக்கர் மட்டும்தான் பருத்தி. ஏன்னா களை எடுக்க ஆள் இல்லை. களை எடுக்க கூப்பிட்டோம்னா எல்லாம் நூறு நாள் வேலைக்கு போயிடுறாங்க. நூறு நாள் வேலையிலையும் போய் ஒரு வேலையும் பாக்குறது இல்லை.
அந்த திட்டத்தை பத்தி எல்லாம் இந்த மீடியாக்கள் வந்து சொல்லலாம் இல்லையா? விவசாயத்தை பாதிக்கக்கூடிய ஒரு திட்டம் இந்த நூறு நாள் திட்டம். ஆஹ் அரசாங்கம்லாம் அந்த நூறு நாள் திட்டத்தை ரத்து செய்யுங்க, விவசாயிகளுக்கு ஆள் கிடைப்பாங்க. நூறு நாள் வேலையினால யாருக்கு பயன்? ஏதாவது குளத்தை வெட்டுறாங்களா? எதையாவது ஒண்ணு சுத்தம் பண்றாங்களா? அதெல்லாம் கிடையாது. நானும் தான் எங்க ஊர்லயும் தான் இருக்கேன். போய் ஏதாவது ஒரு நிலத்தடியில் நிழல் நிழல்ல இருந்துட்டு வந்துடுறாங்க. இங்க நூறு நாள் வேலையில பாக்குறது எல்லாமே சொந்தக்காரவங்க தான். எங்க பெரியம்மா, எங்க அம்மா, எங்க அப்பத்தா எல்லாரும் தான். அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னு எனக்கே தெரியுது. போய் எங்கேயாவது ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருந்துட்டு சாப்பிட்டுட்டு ஒரு மணியானவன வந்துடுறாங்க. நம்ம களை எடுக்க கூப்பிட்டோம்னா ஆளே கிடைக்கல. அப்ப இதையெல்லாம் மீடியாக்கள் ஏன் இந்த நிறைய விவசாயத்தை பத்தி ஆக ஓகோன்னு சொல்லக்கூடிய மீடியாக்கள்லாம் ஏன் போக்கஸே பண்றது இல்ல? ஒரு உண்மையான விவசாயிகளை பேட்டி எடுத்து போடுதா? எவன்லாம் இந்த வேலையை விட்டுட்டு வர்றானோ அவனை மட்டுமே பேட்டி எடுத்து போடுது. உண்மையாக உண்மையான விவசாயிகளை பேட்டி எடுத்து போட்டா தெரியும் கஷ்டம். அப்ப இந்த இந்த ரெண்டு ஏக்கரோட கருவேல் மரங்களை அகற்றி இந்த கருவேல் மரத்தோட இதெல்லாம் கிளீன் பண்ணி இதை பண்றதுக்கே வந்து எவ்வளவு ஆகுது? ஒரு முப்பதாயிரம் ரூபா ஆச்சு நமக்கு இந்த ரெண்டு ஏக்கரை சுத்தம் பண்ணி முடிக்கிறதுக்கே. சரி, சுத்தம் பண்ணி முடிச்சு ரெண்டு ஏக்கரையும் பருத்தி போடலாம்னா களை எடுக்க ஆள் இல்லை, நூறு நாள் வேலைக்கு ஓடிடுறாங்க, ஒருத்தர் வர்றது இல்லை. இப்ப எனக்கு ஒன்னே முக்கால் ஏக்கர் தரிசா கிடக்கு. இந்த கால் ஏக்கர் பருத்தியில என்ன வரும்னு சொல்றேன் நான், கேளுங்க. இந்த கால் ஏக்கர் பருத்தியில இந்த பருத்தியை எடுத்து வீட்டுல கொண்டு போய் வச்சு அதை அந்த கூட்டுல இருந்து எடுத்து கொண்டு போய் போட்டோம்னா வெறும் ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும்னு வச்சுங்களேன். முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணதுக்கு போக இந்த ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும் இந்த வருஷம். இதுதான் விவசாயிகளுடைய உண்மையான நிலை. ஏன் விவசாயிகள் எல்லாம் வந்து கொடி கட்டி பறக்கிறது இல்லை, இன்னும் வந்து ஏழையாவே இருக்கான், செத்து மடிகிறான் அப்படின்னா உண்மையான நிலை இதுதான். ஆனா இந்த மீடியாக்கள் இந்த உண்மையான விவசாயிகளை எல்லாம் விட்டுட்டு விவசாயி ஆக ஓகன்னு இருக்காங்க, பெரிய அளவுல சம்பாதிக்கிறாங்கன்னு இந்த இவங்களையே போக்கஸ் பண்ணி அவங்களையே பெரிய ஆள் ஆக்கிக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்க எல்லாம் பொழுதுபோக்குல தான் விவசாயம் பண்றாங்க. அதனாலதான் நான் வந்து கேமராவை தூக்கி கிட்டே தெரிய வேண்டிய கட்டாயம். ஏன்னா உண்மையை நம்ம எடுத்து சொல்லணும் இளைஞர்களுக்குன்னு. நான் அப்படிதான் வந்தேன், யூடியூப் இதெல்லாம் பார்த்துட்டு ஆக ஓகன்னு இங்க வந்து இறங்கி வேலை பார்க்கறப்பதான் தெரியுது. அப்ப நம்ம என்ன கஷ்டப்படுறோம்ன்றதை சொல்லணும் இல்லையா? நம்மள மாதிரி இளைஞர்கள் நிறைய பேரு அவங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைக்கு போய் ஒரு பெரிய கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப அந்த அவங்க போடுற வீடியோக்கள் எல்லாம் பார்த்துட்டு விவசாயத்துக்கு வந்தா செத்தாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது, வேலையும் போயிடும், இங்க வந்து இருக்கக்கூடிய கஷ்டம் பணமும் போயிடும். அப்ப அந்த அந்த மத்தவங்க எல்லாம் எப்படி ஜெயிக்கிறாங்கன்னா அது அது அதை பத்தி கண்டிப்பா சொல்றேன். பின்புலத்தில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு அது ஒரு என்ன விளம்பர அரசியல் இருக்கு. அந்த அரசியலை பத்தி உள்ளுக்குள்ள போய் தெரிஞ்சு படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, அவர்கள் எல்லாம் உண்மையாக விவசாயம் பார்ப்பதில்லை, அது ஒரு பொழுதுபோக்கு. அவங்க வந்து ஒரு ரெண்டு கோடி மூணு கோடியை சம்பாரிச்சு ஒரு ஐடி ஃபீல்டுல இருந்து இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு அதை எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு மாசத்துக்கே ஒரு லட்ச ரூபா வரும். இன்னும் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, பிக்சட் டெபாசிட் ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாங்க, ஒரு லட்ச ரூபா வரும் கைக்கு அவங்களுக்கு. ஆனா இங்க சும்மா நான் வந்து இந்த இடத்த வாங்கினேன், இதுல வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை பண்றேன் இதை பண்றேன், நல்லா வருது அப்படின்ட்டு. ஆனா அதை வச்சு அவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறி இருக்குமா என்ன ரொம்ப கஷ்டம். மீடியாக்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்னன்னா, எவனாவது பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் பரம்பரை விவசாயம் போய் நீங்க பேட்டி எடுத்து போடுங்க, எவ்வளவு கஷ்டம், ஏன் அவன் இன்னும் வாழ்க்கையிலேயே உயரல அப்படின்ற ஒரு பேட்டியாவது போடுறீங்களா? எத்தனை விவசாயிகள் இருக்காங்க தமிழ்நாட்டுல, லட்சக்கணக்கான விவசாயிகள். ஏதோ ஒரு ரெண்டு மூணு பேரு அவங்க மட்டும்தான் பேட்டி எடுக்கிறீங்க, அவங்க ஆகா ஓஹோன்னு இருக்காங்கன்னு காமிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா இந்த நாட்டுல விவசாயிகள் செத்து மடிகிறார்கள். அப்புறம் என்ன பண்றாங்கன்னா திரும்ப போங்கடான்ட்டு வேலைக்கு போயிடுறாங்க. அவ்வளவுதான் விவசாயம் வாழ்க விவசாயம் வாழ்கன்னு நம்ம சோசியல் மீடியால போட்டுட்டு அதோட விவசாயம் அழிஞ்சு போயிடுது. இதுதான் உண்மையான நிலை. இன்னும் நிறைய இருக்கு, நாம் நிறைய உண்மையான நிலைகளை பற்றி பேசுவோம். இதை உண்மையான விவசாயத்தை நேசிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எடுத்து செல்வோம். இவற்றை பற்றி நீங்க ஏதாவது கருத்து சொல்லணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படிலாம் இல்லப்பா அப்படின்னு நான் சந்திக்கக்கூடிய இன்னல்களை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு தொடர்ந்து காணொலியாக தந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.